ராஜேந்திர சோழனை வந்து கடாரம் கொண்டான் அப்படிம்பாங்க. அதே போல மோடி இதை செய்து விட்டார், இவர் கச்சத்தீவு கொண்டான் ஆக்கி விடுவார். அந்த ரெண்டு அமைச்சர்கள் யார் சார்?
பேர் தெரியாது சீனிவாசன்.
என்ன சார் முழு பூ வந்து சோத்துக்குள்ள மறைக்கிறீங்க? க்ளூ கொடுங்க சார்.
ஏல ஆரம்பிச்சு என்ல முடியும், பில ஆரம்பிச்சு ஐல முடியும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. விவாதிக்க நிறைய விஷயங்கள் உள்ளன. டெல்லியிலிருந்து காணொலி மூலம் விவாத அரங்கத்தில் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம். நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார். ஒரு முக்கியமான தகவல் ஒண்ணு கேள்விப்பட்டேன், அதை உங்க மூலமா உறுதிப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் பிரதமர் நரேந்திர மோடி ஸ்ரீலங்கா செல்ல போகிறார் அப்படின்னு ஒரு வதந்தி, இது ஒரு டாக் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தடவை அவர் நேரடியா போறதே ஃபர்ஸ்ட் ஜாஃப்னால தான் இறங்குவாரு, அப்புறம் கொழும்பு போகிறார் அப்படின்னு. ஆனா இது எல்லாமே உறுதிப்படுத்தப்படாத தகவல். இப்ப அவர் ஸ்ரீலங்கா போறது கன்ஃபர்ம்டா? போறத நோக்கம் என்ன? அவர் யாழ்ப்பாணம் செல்வாரா?
தங்களுடைய மூன்று கேள்விகளுக்கு கோலாகல நேயர்களுக்கு ஒரே ஒரு வரி பதில். பிரதமர் ஐந்தாம் தேதி காலை டெல்லியிலிருந்து கிளம்பி யாழ்ப்பாணம் ஸ்ட்ரைட்டா போறாரு. அங்கு மூன்று மணி நேரம் இருந்து விட்டு கொலம்போ போகிறார். அன்று இரவு தங்கி அங்கிருந்து தாய்லாந்து போவதாகத்தான் இப்பொழுது இருக்கக்கூடிய எஸ்பிஜியினுடைய நிலவரம், இன்றைய நிலவரம். எட்டாம் தேதி சனிக்கிழமை இதுதான் நிலவரம். நாளை மாறினாலும் மாறும். காரணம், திசநாயக்கே
நீங்க அஞ்சாம் தேதின்னு நீங்க அஞ்சாம் தேதி சொல்ற ஏப்ரல் அஞ்சு.
ஏப்ரல் அஞ்சு ஏப்ரல் ஐந்து திசநாயகனுடைய அழைப்பின் பெயரில் இவர் செல்கிறார்.
ஓகே,
பதினெட்டு அல்லது இருபது புல்லட் பாயிண்ட்ஸை பற்றி பேச இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்பது இந்தியாவுடைய அயலுறவுத்துறைக்கும் பிரதமர் செயலகத்திற்கும் மிக மிக முக்கியமான வருடம். காரணம், கடந்த ஓரிரு வாரங்களாகவே டெல்லியில் பரபரப்பாக பேசப்படுவது என்ன என்று கேட்டால், P O J K, Pakistan occupied Jammu Kashmir, Katchatheevu, இந்த இரண்டு தான். காங்கிரஸ் தலைமை சமயத்தில் இதை தாரவாய்த்து கொடுத்தார்கள். நரேந்திர மோடி சமயத்தில் அதை பெற்றுக் கொள்வார்கள் என்று தான் டெல்லியில் பரவலாக பேசப்படுகிறது. தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் முக்கியமானது கச்சத்தீவு. தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது வருடங்களுக்கு லீஸ் வேண்டும் என்றெல்லாம் கேட்டு எப்படி அம்மன் தோட்டையை துறைமுகத்தை சீனாவிற்கு லீஸ்ல விட்டாங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் கொடுங்கள் கச்சத்தீவை என்று இந்தியா வலியுறுத்துவதாகவும், சென்ற மாதம் திசநாயகே டெல்லி வந்திருந்த போது ஜனாதிபதி இலங்கை அவரிடம் சில திரைமறை சம்பவங்கள் பேசப்பொழுது ஐம்பத்தைந்து வருடங்களுக்கு தருவதாக உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். இது தமிழக தேர்தலின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது நல்ல பக்க பலத்தை ஏற்படுத்தும் பாரதிய ஜனதா கட்சிக்கு. இதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய பரவலாக பேசக்கூடிய விஷயம். Srinivasan, N S A B National Security Advisory Board என்று சொல்லக்கூடிய அந்த அட்வைசரி போர்டு கூட கச்சத்தீவை பற்றி விலக நன்றாக அலசி ஆராய்ந்து நாற்பத்தி எட்டு ஐம்பது பக்கங்கள் கொண்ட ஒரு நோட்டை பிரதமர் செயலகத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். கோப்பு. நாம் இருவரும் பேசுவதனுடைய சாராம்சம் என்ன என்று கேட்டால், ஏப்ரல் ஐந்து நரேந்திர மோடியுடைய இலங்கை விஜயம் இந்திய இலங்கை உறவிற்கு ஒரு திருப்பு முனை என்று சொல்லலாம்.
சார், இல்ல ஒரு முக்கியமான விஷயம் சார். ஐம்பத்தஞ்சு வருஷம் லீஸுக்கு அனுரகுமார திசாநாயக்க இணங்கி வந்திருப்பதாக ஒரு யூக செய்தி நீங்க முன் வச்சிருக்கீங்க. ஜென்ரலாவே லீஸ்னா நைன்டி நைன் இயர்ஸ்க்கு எடுப்பாங்க. அப்பனா அந்த நைன்டி நைன் இயர்ஸ் லீஸுக்கு அனுரகுமார திசாநாயக்க ஒப்புக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டாரோ, அதனால பிப்டி ஃபைவ் இயர்ஸா குறி இருக்கா?
ஏதோ சிக்கல்கள், ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் இருக்கின்றன. இருப்பினும் தொண்ணூத்தி ஒன்பது வருடம் இந்தியாவின் இலக்கு, அமெரிக்கா சாரி இலங்கையின் இலக்கு ஐம்பத்தி ரெண்டு வருடம். இதில் பேச்சுவார்த்தைகள் நடக்கும், பல முறைகளில் பல திருப்பு முனைகள் கண்டிப்பாக இருக்கும். இலங்கை அரசாங்கத்திற்கு இந்தியா எப்படி கொரோனா சமயத்திலும் சரி, இலங்கை பொருளாதாரத்திற்கு எழுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து இந்திய உதவியுடன் இலங்கை பொருளாதாரத்தை மீட்டெடுத்தார்களோ அதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கண்டிப்பாக நரேந்திர மோடியுடைய விஜயம் சிறப்பாக இருக்கும்.
பட்
இந்தியாவினுடைய முதல் பிரதமர் அமைச்சர் யாழ்ப்பாணத்துக்கு சென்றவர் என்றால் அது நரேந்திர மோடியைத்தான் சாரும். இரண்டாவது முறையாக அவர் செல்கிறார்.
ஓகே, இதுல வந்து அநேகமா தமிழக தேர்தல் சமயத்துல கச்சத்தீவை இவர் லீஸுக்கு எடுத்துடக்கூடிய ஒரு சூழ்நிலை வாய்த்தால் அது தேர்தல் நேரத்துல ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பழைய ஹிஸ்டரியில எடுத்துட்டா ராஜேந்திர சோழனை வந்து கடாரம் கொண்டான் அப்படிம்பாங்க.
கடாரம் கொண்ட, ஆமா,
கடாரம்ங்கிறது மலேசியால இருக்கு. அந்த கடாரம் தான் இன்னைக்கு மலேசியால கெடா அப்படின்னு சொல்றான். கெடா மாகாணம், அதுதான் கடாரம். அந்த காலத்துல கடாரம் கொண்டான். அதே போல மோடி இதை செய்து விட்டார், இவர் கச்சத்தீவு கொண்டான் ஆக்கி விடுவார்.
நல்லதா நல்லதான ஒரு இது அமைப்பு.
அதான் சார். இப்போ அமலாக்கத்துறையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. திடீர் திடீர்னு பல திசையில பாயிறாங்க. இப்போ அமலாக்கத்துறை அடுத்தாப்புல தமிழ்நாட்டுல வேறு யாரையெல்லாம் குறிவைப்பார்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல் முறையாக மத்திய அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறை டாஸ்மாக் கடையில் புகுந்து அவர்கள் விஷயங்கள்லாம் எடுத்து வருகிறார்கள். ரெய்டு நடந்த உடனேயுமே, இடி ரெய்டு நடந்த உடனே அன்று மாலையோ அது மறுநாள் காலையிலோ மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் குறிப்புகள் போகும் அதிகாரிகள் மூலமாக.
அந்த குறிப்பு இன்று காலை அமித்ஷாவிற்கு ஓரலாக வாய் மூலமாக சொல்லப்பட்டது. ஏப்ரல் முதல் வாரத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சீனிவாசன், இரண்டு மேலும் திமுக அமைச்சர்கள் சிக்க இருக்கிறார்கள். அதற்கான ஆயத்தங்கள் இதிலிருந்து தொடர்ந்து வரும்.
அந்த ரெண்டு அமைச்சர்கள் யார் சார்?
பேர் தெரியாது சீனிவாசன்.
என்ன சார் முழு பூசணியை வந்து சோத்துக்குள்ள மறைக்கிறீங்க எப்படி சார்?
ஏழு ஆரம்பிச்சு என்ன முடியும்?
பேர் தெரியாது, ஆனா ரெண்டு அமைச்சர்கள் சொல்றீங்க. ஏன் சார் ரெண்டு பேருக்கு தெரியுது, அந்த ரெண்டு பேரும் அமைச்சர்கள்ங்கிற வரைக்கும் தெரியுது, அந்த ரெண்டு பேருடைய பேர் மட்டும் தெரியாதா?
பேர் என்பதை நாம் யூகிக்கமாக சொல்லாமல், அதாவது பேர் சொன்னால் அதில் சில
சரி சார், அந்த ரெண்டு பேர் பேருக்கு க்ளூ கொடுங்க சார், போதும்.
ஏழு ஆரம்பிச்சு எண்ல முடியும், பில ஆரம்பிச்சு ஐல முடியும்,
சரி ரைட், நான் புரிஞ்சுட்டேன்.
அவ்வளவுதான்.
நம்ம நேயர்கள் ரொம்ப ஷார்ப், அவங்களும் புரிஞ்சுப்பாங்க நம்புறேன்.
வா நம்மளுடைய நேர்கள் நம்மளை விட பிரமாதமாக நேர்கள் கண்டிப்பாக புரிந்து கொண்டு விடுவார்கள்.
எஸ்
இது ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய ஆக மொத்தம் வரக்கூடிய நாட்களில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக மிக நெருக்கடியைத்தான் தரும் இது மாதிரியான ரெய்டுகள்.
சார், இப்போ அடுத்தடுத்து என்ன சார்?
ஏதோ
ம்
ஏதோ தாங்கள் எல்லாம் ரொம்ப சத்தியசந்தர்கள் மாதிரியும் நியாயமானவர் மாதிரியும் ஏதோலாம் பேசின்னு வந்தாங்களே, ஏன் வாயடைத்திருக்கிறார்கள்? மும்மொழி கொள்கையாகட்டும், டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், ஏதோ ஏழு மா மாநில முதலமைச்சர்களை கூப்பிட்டு பேசுகிறார்கள். ஊழல் பேர்வழிகளை சுற்றமாக வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அரசாங்கம் தனிப்பட்ட முறையில் பார்த்தால் கண்டிப்பாக இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மாபெரும் பிரச்சனையாகத்தான் முடியும் சீனிவாசன்.
சார், இதுக்கு மத்தியில அமித்ஷா அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு,
இன்னும் வரப்போறாரு.
என்ன காரணம்?
ஏப்ரல் மாதம் ரெண்டு விஜயம் இருக்கே
ஓ, இப்ப அரக்கோணத்துல இருந்து
சார். பாஜகவினுடைய தேர்தல் அணுகுமுறை என்றால் இதற்குன்னு ஒரு பிஹெச்டி பண்ணாதான் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். டாக்டரேட் பண்ணணும்.
இல்ல ஏற் இல்ல ஏற்கனவே நிறைய இந்த மாதிரி எல்கேஜி, யூகேஜி, பிஹெச்டி இந்த டாக்ஸ் எல்லாம் ஓடி இருக்கு. இப்ப நீங்க வேற திரும்ப ஒரு பிஹெச்டிங்கிறீங்களே சார்.
வண்டு சுற்றுவது போன்று, தேனீக்கள் சுற்றுவது போன்று மீண்டும் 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 வருவதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு ஆக்ரோஷத்தை உண்டாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுடைய கணிப்பு.
ஓகே
கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள் கடுமையான ஒரு அமைப்பை எதிர்ப்ப ஏற்படுத்த இருக்கிறார் தமிழகத்தில் என்று தான் பேச முடியும். இல்லாம சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி போர்ஸ் வந்து அவசர அவசரமாக ஒரு மாசத்துல அரக்கோணத்தை பண்ணணும்னு எப்படி முடிவு பண்ணியிருப்பாங்க?
இது மாதிரி வருது. இப்ப அடுத்தது இலங்கை, இலங்கை பிரச்சனை ஏப்ரல் அஞ்சு, மே, ஜூன், ஜூலை ஒவ்வொரு மாசத்துக்கு ஒவ்வொரு அஜெண்டா வச்சிருப்பாங்க சார்.
சார், இப்போ ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தை திறக்க எப்போ மோடி வர்ற? ஏற்கனவே ஒத்தி வச்சுட்டே இருக்காங்களே.
மிடில் ஆஃப் மிடில் ஆஃப் அதுக்கு காரணம் என்ன என்று கேட்டால் அங்கிருந்து சில அமைப்புகள் மூலமாக அப்ரூவல் கிடைக்கவில்லை. அந்த அப்ரூவல் இல்லாட்டா பிரைம் மினிஸ்டர் ஓபன் பண்ண முடியாது. அத்தை
ஓகே, செக்யூரிட்டி ரீசனா?
அது அதுக்கு செக்யூரிட்டி ரீசன் பிளஸ் அங்க இருக்கக்கூடிய தண்டவாளங்கள் எல்லாம் many technical issues are there.
Okay okay sir, இதுக்கு மத்தியில கொஞ்சம் யூபி பக்கம் போகலாம் சார். இப்போ யூபியுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெளிவாக சொல்லி இருக்கிறார், அயோத்தியா காசிக்கு பிறகு முழுக்க முழுக்க மதுராவை மையம் கொண்டு வளர்ச்சி பணிகள் முடுக்கி விடப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
महाकुंभ की सफलता उसका एक उदाहरण है। जैसे काशी की कायाकल्प हुई है, अब तो बारी इसी ब्रजभूमि की है। मथुरा, वृंदावन, बरसाना, गोकुल, नंदगांव, गोवर्धन।
இது என்ன வெறும் வளர்ச்சி பணியா இல்லாட்டி அரசியல் திட்டமா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அங்க தேர்தல் வரப்போகிறது. திடீர்னு இப்படி அதிரடியா ஒண்ணு சொல்லி இருக்கிறாரே, இதை இன்பிட்வீன் லைன்ஸ் ரீட் பண்ணா உங்களுக்கு என்ன மீனிங் கிடைக்குது சார்?
அரசியல் திட்டவட்டம் அகிலேஷ் யாதவை இன்னும் சரிமட்டம் செய்வது, தரைமட்டம் செய்வது, மாயாவதியை வென்றது, அகிலேஷ் யாதவை தோற்கடிப்பது, இதெல்லாம் ஒரு யோகி ஆதித்யநாத்தினுடைய மாபெரும் திட்டம். காசி மதுரா கடைசியில் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. மதுரை டெவலப்மெண்ட்டை பத்தி பேசியிருக்கார். ஒன்னே ஒண்ணு வச்சுங்க சீனிவாசன், கடந்த மாதம் எப்படி நம்ம மகா கும்பத்துல நடந்த ஒரு வெற்றிகள் மூவாயிரம் கோடி போட்டுட்டு மூணு லட்சம் கோடி எடுத்தேன்லாம் சொல்றாங்களே, இதில் இருக்கக்கூடிய பின் அணி Guinness world book book of world ரெக்கார்ட்ல சேரப்போகிறது. யுனெஸ்கோவினுடைய ஒரு அந்த ஜிஐ புக்கில் அது மகா கும்பமும் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இரண்டு மூன்று முக்கிய நிகழ்ச்சிகளும் இடம்பெற இருக்கின்றன. மதுராவில் ஹோலி என்று பெயர்கள், மார்ச் பதினாலாம் தேதி ஹோலி விளையார்கள், கலர் வண்ணத்தை பூசிக்கொண்டு கிருஷ்ணன் பிறந்த பூமியில். இது இரண்டும் ஜிஐ டேக் கணக்க இருக்கிறது. இதெல்லாம் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கத்துடைய ஒரு அழுத்தம் தான் உத்தரப்பிரதேசத்தின் மீது காண்பிக்கப்படுகிறது. கலாச்சாரமும் அங்கு மேலும் வளரப்பட இருக்கிறது. அதுதான் தாத்பரியம் சீனிவாசன். யோகி ஆதித்யநாத் குறிப்பிட்டது, வாரணாசியை நன்றாக செய்து விட்டார்கள், அயோத்தியாவை செய்து விட்டார்கள், அலகாபாத் பிரயாகராஜ் என்று சொல்லக்கூடிய இடத்தை செய்து விட்டார்கள், அடுத்தது மதுரா. இதில் என்ன தப்பு என்ன இருக்கு? இது மாதிரியான
சரி, தப்பு இல்லை. ஆனா தேர்தலுக்கு தேர்தல் கரெக்டா ராமர் அப்புறம் பிரயாகராஜ் இப்படியே கொண்டு வர்றீங்க, அப்புறம் இப்ப கிருஷ்ணர்னு வர்றீங்க. அதனால தானே இப்ப பிஜேபி வந்து மதவாத கட்சின்னு சொல்றாங்க.
இது தமிழ்நாடு மாதிரி இந்தி இந்தி இந்தின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா? இது மாறுதல் தானே இருக்கும். தமிழ்நாட்டுல கடந்த எழுபது வருடங்களாக ஹிந்தி போராட்டத்தை நடத்தினார்கள், ஒண்ணுமே நடக்கலையே. அது நரேந்திர மோடியினுடைய அழுத்தம் என்றால் யோகி ஆதித்யநாத் இருவரும் சேர்ந்து கொண்டு யூபி பிளஸ் யோகி உபயோகி என்று சொன்னார். தங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன்.
எஸ்,
தேர்தல் சமயத்தில்
आज पूरे यूपी की जनता कह रही है, यूपी प्लस योगी बहुत है उपयोगी। यूपी प्लस योगी बहुत है यूपी।
உபயோககரமாக இருக்கக்கூடியதைத்தான் நரேந்திர மோடி செய்வாரே தவிர, பாருங்க, யார வேணா வச்சுங்க, நீங்களே காசி தமிழ் சங்கத்துக்கு போயிட்டு வந்தீங்க, எவ்வளவு டெவலப் பண்ணிட்டீங்க, கண்ணால பாத்தீங்களா இல்லையா?
கண்ணால நிறைய சொல்லியிருக்கேன் அதை பத்தி,
அது அதே அதே மாதிரி உங்களுடைய உங்களுடைய பதிவில் கூட, வீடியோ பதிவில் கூட பல சொல்லியிருக்கிறேன்.
அது உண்மை.
சொல்லாதது நிறைய இருக்கு சீனிவாசன்,
எஸ், நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய.
ஆஹ் நிறைய இருக்கு. அதே மாதிரி அயோத்தியா, அயோத்தியாவிற்கு இன்று பெரிய மாறுதல் வந்து இருக்கிறது. இதெல்லாம் வைத்து பார்த்தால்
ஆனா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு மாறுதல் கொண்டு வந்திருக்கீங்க, ராமர் கோயில் கட்டுக்கு எல்லாம் பண்ணிருக்கீங்க, ஆனா அயோத்தியாவை உள்ளடக்கிற ஃபைசாபாத் மக்களவை தொகுதியில பிஜேபி தோற்றுத்தானே போனது, அங்க சமாஜ்வாதி கட்சி தானே ஜெயிச்சது. சோ அங்க இருக்கிற மக்களே உங்களை அங்கீகரிக்கலையே அப்படின்னு கேக்குறாங்க. பட் அதுக்கு பதிலடியா இப்ப நடந்த இடைத்தேர்தல மில்கிபூர், அது அயோத்தி மாவட்டத்துல தான் இருக்கு, அந்த மில்கிபூர் தொகுதியில வந்து பிஜேபி பிரமாதமாக வென்று இருக்கிறது.
அது அது ஜூனுக்கும் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் ஜனவரி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கும் ஆறு மாத விஷயத்தில் ஆறு மாத இடைவெளியில் மாபெரும் சாதனை புரிந்து செய்து காண்பித்தார் யோகி ஆதித்யநாத். அதைத்தான் பாராட்ட வேண்டும்.
சார், இப்போ உங்களுடைய ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி ஒன்று. சத்தீஸ்கருடைய நிதி அமைச்சர் இளம் வயதுடையவர், பாஜகவுடைய தீவிர தொண்டர், நூதன முறையை கைப்படுத்தி இருக்கிறார். இது செய்தி துளி மிக மிக முக்கியமானது. நேயர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நிதிநிலை அறிக்கை என்றால் ரகசியம். பத்து அல்லது பதினைந்து அதிகாரிகளை கொண்டு, மிக மிக நம்பிக்கையான அதிகாரிகளை கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய டாக்குமெண்ட் தான் பட்ஜெட். எழுபது வருடங்களில் செய்ய முடியாத சாதனையை செய்து காண்பித்தார். அதுதான் செய்தி துளி. அது என்ன என்று கேட்டால், பட்ஜெட் சமர்ப்பிப்பதற்கு மூன்று நாட்கள் முன்னதாக அதிகாரிகளுடன் பூட்டு போட்டுக்கொண்டு வீட்டை பங்களாவை பூட்டி கொண்டு ஒரு இரு அதிகாரி கையில் வைத்துக் கொண்டு சில நுணுக்கங்கள், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், கணிதங்களை எல்லாம் புரிந்து கொண்டு நூத்தி ஏழு நூத்தி எட்டு பக்கத்தை கையால் எழுதியிருக்கார். கையால் எழுதியிருக்கார்.
அதாவது ஒரு க்ளோஸ்டு ரூம்ல, ஒரு க்ளோஸ்டு ஹவுஸ்ல இருந்து டாக்குமெண்ட்ஸ் லீக் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரே வந்து பட்ஜெட்டை கைப்பட தயாரித்து இருக்கிறாரா?
எஸ் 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 கையால் எழுதியிருக்கார்.
சில அதிகாரிகள் துணையோடு கையாலேயே எழுதியிருக்கிறார்.
அதிகாரி கையால் எழுதி
அதாவது கையால எழுதப்பட்ட பட்ஜெட்டுங்கிறது இதுவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேற எந்த வார்த்தை கேளு.
ஃபர்ஸ்ட் பட்ஜெட் ஃபர்ஸ்ட் பட்ஜெட் முதல் பட்ஜெட் முதல் பட்ஜெட்.
ஃபர்ஸ்ட் பட்ஜெட்.
காரணம், தன்னுடைய திறமையை காண்பிப்பதற்கு தவிர அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் சத்தீஸ்கர் பைனான்சியல் ப்ராப்ளம்ஸை தவிர சீனிவாசன் ஒரு நூதன முறையை செய்து காண்பித்தால் இதனால் ரகசியம் நிறைய அங்கு சத்தீஸ்கர் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் எல்லாம் ரொம்ப பாராட்டுகிறார்கள். அங்க இருக்கக்கூடிய FICCI, C I I, associate chamber of commerce போன்ற அமைப்புகள் அந்த அமைச்சரை பாராட்டுகிறார்கள். இருப்பினும் இது ஒரு நூதன முறை. இந்த முறையை பார்த்து கண்டிப்பாக பொதுமக்களும் சரி, பிரதமரும் சரி, பிரதமர் செயலகம் சரி, நிர்மலா சீதாராமனும் மிக மிக பாராட்டுகிறார்கள்.
அடுத்த செய்தி துளி.
செய்தி செய்தி துளி இரண்டு, ஓலைச்சுவடி டிஜிட்டலைசேஷன். பிரதமர் செயலகத்தினுடைய ஆதரவுடன் சென்ற மாதம் ஓலைச்சுவடிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சந்திரசேகர சரஸ்வதி இன்ஸ்டிடியூட் என்று சொல்லக்கூடிய காஞ்சி காமகோடி பீடத்தினுடைய ஒரு அமைப்பு அவர்களுடன் மத்திய அரசாங்கம் கைகோர்த்து வருங்கால சந்ததியினருக்கு ஓலைச்சுவடிகளை எல்லாம் கம்ப்யூட்டரிலும் இங்க ஒன்னா இருந்து பார்க்கலாம் நீங்க. அது இன்னும் ஓரிரு மாதத்தில் இந்தியாவினுடைய மியூசியம் அண்ட் ஆர்டி நேஷனல் ஆர்கைவ்ஸினுடைய ஒரு வெப்சைட்டில் பதிவு செய்ய இருக்கிறார்கள். அதற்கான ஒளிப்பதிவுகள் கூட இருக்கிறது. சில வேதங்கள், சில முன் நன்முறைகள், ஆயுர்வேதம், அந்த மருந்துகள் ஓலைச்சுவடியில் எப்படியெல்லாம் இருக்கிறது என்று புரிந்து கொண்டு அதை சிடாக் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து வட்பட் வட்டமைத்து அதை கையால் எழுதியிருப்பதை நன்றாக மைன்யூட் பிலிம் வைத்துக் கொண்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வைத்துக் கொண்டு ஓலைச்சுவடிகளை டிஜிட்டலைசேஷன் செய்த ஒரு மாபெரும் சாதனை நரேந்திர மோடிக்குத்தான் சாரும். இது வருங்கால சந்ததியினருக்கு மிக மிக ஒத்துழைப்புடன் இருக்கும். இதை செய்து முடித்தது ஒரு தமிழர்.
கிருஷ்ணன் சரண்யன் என்று பெயர் கூடிய ஐஏஎஸ் ஆபீசர் இப்பொழுது மெய்ட்டியினுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் மெய்ட்டி என்று சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் மத்திய அமைச்சரில் செயலாளராக இருக்கிறார். பிரதமர் செயலகத்தினுடைய ஒத்துழைப்புடன் அவர்தான் இதை முயற்சி. இது மாதிரி இல்லை, உத்தரப்பிரதேசத்திலும் செய்கிறார்கள், மத்திய பிரதேசத்திலும் செய்கிறார்கள்.
சார்
அது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. இந்த ஓலைச்சுவடி.
இப்ப நீங்க இப்ப நீங்க கிருஷ்ணன் சரண்யன் சொன்னீங்களே, இவர் நேற்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுலதான் முக்கியமான செக்ரட்டரியா இருந்தார்.
ஆமா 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 ஆமா
ஆனா அவரெல்லாம் ஓவர்லுக் பண்ணிட்டு ஒரு ஜூனியரை வந்து சீஃப் செக்ரட்டரியா கொண்டு வந்தாங்க.
ஆமா
அதுக்கப்புறம் அவரை சென்ட்ரல் சர்வீஸ் ஆப்ட் பண்ணி அவர் இப்ப டெல்லிக்கு வந்து விட்டார்.
அவர் அவருடைய முயற்சியும் பிரதமருடைய முயற்சியும் தான் காரணம்.
ஆக்சுவலா அவரை அவர் டெல்லிக்கு போறதுக்கு முன்னால தமிழ்நாட்டுல தொழில்துறை செயலாளராக இருந்தார் கிருஷ்ணன்.
இதற்கு. அதற்கு முன் அண்ணல் அம்மையார் ஜெயலலிதாவிடம் நிதி செயலாளராகவும் இருந்திருக்கிறார்.
எஸ்
மூன்று, ஆர் எஸ் எஸ் அமைப்பு அகில இந்திய தலைவர்களுடன் சேர்ந்து கொண்டு மார்ச் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு என்று சொல்லக்கூடிய மூன்று நாட்களில் பெங்களூரில் மிக மிக முக்கியமான மீட்டிங், நூறாவது வருடத்தினுடைய முதல் கூட்டம் இது. இதில் மோகன் பாகவத் இருபத்தி மூணாம் தேதி மாலை பேச இருக்கிறார்.
ராஜகோபாலன், ரொம்ப முக்கியமான பிஸியான அவர்ஸ்ல நேரம் ஒதுக்கி இங்க வந்திருந்து நிறைய தகவல்களை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
நமஸ்காரம், நமஸ்காரம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.